வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு உங்களை விட்டு போன அந்த போலியான உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க மறுபடியும் உங்க கூட தொடரக்கூடிய அந்த நிலைமை வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அப்படிப்பட்ட உறவுகள் எனக்கு தேவையே இல்லைன்னு முடிவெடுங்க. ஏன்னா அவங்க மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேசுனா கூட அவங்களுடைய வார்த்தையில தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்களுடைய மனசுல அதே அழுக்கும் அதே அந்த பொறாமை குணமும் எப்பயுமே இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்கள விட்டு நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல நீங்க அவமானப்படுத்தப்பட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நிரந்தரமா வெளியில வந்துருங்க. இல்லைன்னா அன்பு இருக்கு பாசம் இருக்குன்னு மறுபடி மறுபடி அவங்க கிட்ட போய் நின்னீங்கன்னா அந்த அவமானம் நிரந்தரமா உங்களுக்கு எப்பயுமே அந்த அவமானம் அழியாத அவமானமா மறுபடி மறுபடி அவங்க உங்களை அந்த இடத்துல இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருந்து விலகி வந்துடுறது தான் நல்லதுங்க. நிரந்தரமா விலகி வந்துருங்க. சோ அதனால ஒரு சில உறவுகள் கிட்ட இருந்துலாம் நீங்க இந்த மாதிரி நம்மள அவமானப்படுத்தக்கூடிய உறவுகள் கிட்ட இருந்து தள்ளி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தன்மானம் காப்பாற்றப்படும். மறுபடி மறுபடி அவங்க வேணும் அப்படின்னு போய் நின்னீங்கன்னா அந்த இடத்துல நீங்க அவமானப்படுத்தப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதை நீங்க புரியிற வரைக்கும் படுற வரைக்கும் உங்களுக்கு மத்தவங்க சொல்றது புரியாதுங்க. நீங்களா அனுபவிக்கிறப்பதான் அந்த கஷ்டம் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த அன்பும் பாசமும் கிடைக்கிறப்பவே டக்குன்னு அதை புடிச்சுக்கோங்க, அதை பெற்றுக்கோங்க. ஏன்னா ஒரு இடத்துல அன்பும் பாசமும் கிடைக்காத இடத்துல நீங்க போய் நின்னுக்கிட்டு உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுவும் ஒரு விதத்துல கால தாமதம் கால விரயம் தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்பும் பாசமும் கிடைக்கிற இடத்துல வாங்கிக்கோங்க. கிடைக்காத இடத்துல போய் நின்னுட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த உண்மையான அன்பும் உண்மையான பாசமும் இல்லாத உறவுகள் கிட்ட நீங்க ஒட்டி இருக்கிறத விட எட்டி நிக்கிறது எவ்வளவோ நல்லதுன்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இங்க உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா? இந்த உண்மையான அன்புக்கு போலியான உறவுகளும் போலியான அன்புக்கு உண்மையான உறவுகளும் கிடைக்கிற வரைக்கும் தான் இந்த உலகத்துல அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னமும் நிறைய பேர்கிட்ட தோத்து போய்கிட்டே இருக்குதுங்க. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில உண்மையான பாசம் வச்சிருக்கிறவங்களுக்கு பொய்யான அன்பு இருக்கிற ஒரு உறவு தான் கிடைக்கும். அதே மாதிரி பொய்யா யார் பாசம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு உண்மையான அன்பு இருக்கிறவங்க கிடைப்பாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்பதான் அந்த இடத்துல அன்புங்கிற ஒரு விஷயம் தோத்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன்னா நட்சத்திரங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் கூட நம்ம தூரமா இருந்து பார்த்தாதான் அழகா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிலர்கிட்ட இருந்தெல்லாம் நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை ஒரு சிலர்லாம் தூக்கி வீசி இருப்பாங்க. அந்த மாதிரி தூக்கி வீசப்பட்ட இடத்துல யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு விருட்சமா வளர்ந்து நில்லுங்க. அதுதான் வந்து உங்களுக்கான மிகப்பெரிய வெற்றி, மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லவனா இருந்தீங்க அப்படின்னா போதுங்க. ஏன்னா மத்தவங்களுடைய பார்வையில நீங்க கெட்டவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தப்பு கிடையாது, பாக்குறவங்களுடைய கண்ணோட்டம் தப்பா இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்க நல்லவங்களா இருந்தீங்கன்னாவே போதும். அதே மாதிரி வாழ்க்கையில சொந்த பந்தம் அப்படின்னு நூறு பேர் ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனா உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போதுதான் அந்த நூத்துல எந்த ஒண்ணு உண்மையான ஒண்ணு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க கூடிய நேரம் உங்களுக்கு வரும். அதனால கடவுள் எனக்கு பிரச்சனையை கொடுத்துட்டாரு, கஷ்டத்தை கொடுத்துட்டாருலாம் கலக்கப்படாதீங்க, வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அது உங்களுக்கு நல்லதுக்காக தாங்க இருக்கும். உங்க கூட இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத உங்களுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயம்தான் உங்களுக்கு பிரச்சனைகள். அதனால பிரச்சனை வருது அப்படின்லாம் பயப்படாதீங்க. அதே மாதிரி நம்மள தேவைக்கு மட்டும் ஒரு சிலர்லாம் பயன்படுத்துவாங்க. இவங்க தேவைக்கு தான் பயன்படுத்துறாங்கன்னு தெரியாமலே நம்மள நிறைய பேர் அவங்க தான் நமக்கு தேவைன்னு மறுபடி மறுபடியும் அவங்க பின்னாடியே போய் நிற்போம். அதனாலேயே இங்க நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அடுத்தவங்களுடைய தேவைகளை, அடுத்தவங்களுடைய எதிர்பார்ப்புகளை, அடுத்தவங்க மேல நீங்க வைக்கக்கூடிய அந்த அன்பை அவங்களும் நம்ம மேல வைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அவங்க மேல அன்பு வைங்க. முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க எந்த ஒரு விஷயத்தையும். நீங்க எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னாவே நிறைய ஏமாற்றங்களை குறைச்சிக்கலாங்க. அதே மாதிரி இங்க அன்பு இல்லாத ஒரு ஒரு சில இடங்கள்ல நாம செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் இங்க குறைகளா தாங்க தெரியும். அந்த இடத்துல குறையா தெரியும் போது நமக்கு என்ன ஆகுன்னா நமக்கான மரியாதையும் இருக்காது, நமக்கான மதிப்பும் இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க மேல யார் அன்பா இல்லையோ அந்த இடத்துல நீங்க ரொம்ப போயெல்லாம் வந்து அவங்க மேல உண்மையான அன்பை வச்சிருக்க மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு அவங்க அன் உண்மையான பாசத்தை வச்சிருந்தாலும் அது அவங்க கிட்ட நீங்க எக்ஸ்போஸ் பண்ணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க நீங்க எவ்வளவு பெரிய பாசத்தை உருகி உருகி கொட்டி கொடுத்தீங்கனாலும் அதை நடிப்புன்னு தான் சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது தாங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு நிம்மதிக்கு நல்லது. அதே மாதிரி எங்க வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த வாழ்க்கையில கூடவே இருந்தவங்க இருந்தவங்களுடைய நெருக்கம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப சில காலம்தான். இந்த கூட்டுல இருக்கக்கூடிய உயிர் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் சில காலம் தாங்க. கூடி பேசி நாம மகிழ்ந்த நாட்களும் சில காலம்தான். இன்னும் சொல்ல போனா இந்த வாழ்க்கையே ரொம்ப சில காலம்தான். அதுக்குள்ள இங்க எத்தனை போட்டி, பொறாம, மனசு தாபம் இது எல்லாருக்கும் இருக்குதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் கடந்து போறதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. சோ இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. சோ இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருந்துட்டு போறதுதான் நமக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இங்க குத்துற ஊசிக்கெல்லாம் போய் ஊசிக்கிட்ட எல்லாம் நீங்க வாதாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆடை தன்னுடைய வடிவமைப்பை இழந்து போயிடும். அதே மாதிரி வெட்டுற கத்திரிக்கோள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கத்திரிக்கோள் கிட்ட எல்லாம் நீங்க போய் வாதாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாம நம்மளுடைய ஆடைகள் இருக்கு பாத்தீங்களா, அது தன்னுடைய அழகை இழந்து போயிடும். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போதும், சிக்கல்கள் வரும்போதும், மனசுல நிறைய காயங்கள் வரும்போதும் அது நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை நேர்த்தி படுத்துறதுக்காக வருது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப அழகா மாறிடும் அந்த ஆடைய போலவே. அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு சில உறவுகளை என்னைக்குமே நம்பாதீங்க, வெற்றிகளை என்னைக்குமே ரொம்ப பெருசா கொண்டாடாதீங்க, புகழ்ச்சிய ரசிக்காதீங்க, எதிர்பார்ப்புகளை யார்கிட்டயுமே வளர்த்துக்காதீங்க, எதுக்குமே ஆசைப்படாதீங்க. வாழ்க்கை கண்டிப்பா உங்களை அதனுடைய போக்குல சூப்பரா வாழ வைக்கும். நிறைய எதிர்பார்ப்புகளை குறைச்சுக்கிட்டீங்கன்னாவே இங்க நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாங்க. இங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க ஒருத்தவங்க மேல பணிவும் பொறுமையும் அதிகமா காமிச்சீங்கன்னா உங்களை என்ன சொல்லுவாங்கன்னா கோழைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அன்பும் இரக்கத்தையும் அதிகமா காமிச்சீங்கன்னா இவன் சரியான ஏமாளின்னு சொல்லுவாங்க. இங்க புன்னகையும் வெகுளித்தனத்தையும் அதிகமா காமிச்சீங்கன்னா உங்களை என்ன சொல்லுவாங்கன்னா பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபத்தையும் கேள்வியையும் அதிகமா காமிச்சீங்கன்னா திமிரு புடிச்சவையா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆக மொத்தம் மனுஷனுக்கு இருக்க வேண்டிய எந்த ஒரு கேரக்டரும் நமக்கு இல்லாம இருந்தாதான் நம்மள மனுஷங்க அப்படின்னு இங்க நிறைய பேர் ஒத்துக்கிறாங்க. சோ இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இங்க நிறைய பேர் இருப்பாங்கங்க. நீங்க போய் தேடி தேடி போய் அவங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் காட்டுவீங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் அவங்க உங்க மேல வெறுப்பை மட்டும்தான் காமிப்பாங்க. இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் உங்க மேல வெறுப்புகளை மட்டுமே காட்டக்கூடிய உறவுகளிடம் நீங்களும் வெறுப்பை காமிச்சிட்டு போங்க, தப்பே கிடையாதுங்க. சோ இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.